وكفى وعلى عباده الذين اصطفى، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بفضل بسم الله الرحمن الرحيم: ومن تطوع خيرا فإن الله شاكر عليم. وقال نبينا صلى الله عليه وسلم: ركعتان أحب إلى هذا من بقية دنياكم. آمنا بالله. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகுக. ரமலானுடைய முதல் தராவீகை முடித்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா இன்னும் பல ரமலான்களை ஆரோக்கியத்தோடு நின்று தொடக்கூடிய நசீபை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. இந்த ரமலானில் லைலத்துல் கத்ருடைய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் எல்லோருக்கும் வழங்குவானாக. நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய இன்ன பிற நல்லமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. யாரெல்லாம் நம்மை விட்டும் சென்று விட்டார்களோ, நண்பர்கள், உறவினர்கள், அவர்களுடைய கபர்களை அல்லாஹ் தஆலா பிரகாசமாக்குவானாக. யாரெல்லாம் ரமலானிலே நல்லமல் செய்ய முடியாமல் நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, அல்லாஹ் அவர்களுக்கு இந்த ரமலானுடைய பரக்கத்தினால் பரிபூர்ணமான ஷிஃபாவை வழங்குவானாக. இன்னும் அவர்கள் ஆரோக்கியம் பெற்று நோன்பு வைப்பதற்குண்டான நல்வாய்ப்பை அல்லாஹ் வழங்குவானாக. சங்கைக்குரியவர்களே, பொதுவாக பரலான வணக்கங்களில் நாம் மிகுந்த கவனத்தோடு இருப்போம். 5 வேளை தொழுதுருவாங்க என்று சொல்வார்கள். எங்க அத்தா 5 வேளை தொழுதுருவார், எங்க அம்மா வீட்டில் 5 வேளை தொழுதுருவாங்க, என் மனைவி எந்த தொழுகையும் விட மாட்டாங்க, கரெக்டாக தொழுதுருவாங்க என்று சொல்வாங்க. பரலான தொழுகைகளை தொழுது விடுகிறோம், அது பாராட்டிற்குரிய விஷயம்தான். ஆனால் பரலை கடந்து நஃபிலான வணக்கங்களில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டிய கடமை, பொறுப்பு நம்ம எல்லோருக்குமே இருக்கிறது. என்ன காரணம்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், கியாமத்து நாள்ல மனிதர்களுடைய வணக்கங்கள் எல்லாம் எடை போடப்படும். அப்படி எடை போடப்படுகிற போது ஃபர்துகள்ல கொஞ்சம் குறை இருக்குமா? ஃபர்லான வணக்கம் தான், ஆனா அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட தகுந்த அளவிற்கு தகுதி பெற்றதாக இருக்காது. ஒரு சங்கடமான நிலை. அல்லாஹ்வே சொல்லுவான், உங்குரு அல்லி அபிதி, என்னுடைய அடியாருக்கு மின் தத்தவுவின், அவர் ஏதேனும் நஃபிலான வணக்கங்கள் செய்திருக்கிறாரான்னு பாருங்க.
அல்லாஹ்வே ஒரு ஆப்ஷன் கொடுக்குறான். பரலான வணக்கங்கள் அது தகுதியற்றது, முறையாக ஒதுக்கப்பட வேண்டியது. ஆனால் அல்லாஹ் சொல்லுகிறான், என்னுடைய அடியார் பரது அல்லாம வேறு ஏதேனும் நபிலான வணக்கங்கள் செய்திருக்கிறாரான்னு கொஞ்சம் பாருங்க. உடனே மலக்குமார்கள் பார்ப்பார்கள், இருக்கு, கொஞ்சம் நபிலான வணக்கங்கள் இருக்கு. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், அதை எடுத்து இங்க போடுங்க. அந்த நபிலான வணக்கத்தை வைத்து பரதில் இருக்கக்கூடிய குறைகளை நிவர்த்தி செய்யுங்கள். இந்த கடைகள்ல தான் எடை போடுவாங்க, பார்த்துருப்பீங்க. ஒரு கிலோ அப்படி போடும்போது கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்கும். அப்படி ஒரு கையெல்லி அப்படி போடுவார் இல்லையா, சரியாயிடும். ஒரு கிலோ கொஞ்சம் கம்மியா இருக்கும், அப்படி ஒரு கையெல்லி அப்படி போடுவார். அந்த ஒரு கிலோவும் சரியாயிடும், கொஞ்சம் கூடுதலாகவும் வரும். அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷம் இல்லையா? சங்கைக்குரியவர்களே, இது அல்லாஹ் நமக்கு தருகிற ஒரு வாய்ப்பு. மனிதர்களுடைய பரலான கடமையான வணக்கங்களில் குறைகள் ஏற்பட்டால் அதை நிவர்த்தி செய்வதற்கு நபில் உபரியான வணக்கங்களை பயன்படுத்துங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸை சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், தொழுகைக்கு மட்டுமல்ல எல்லா வணக்க வழிபாடுகளுக்கும் இதுதான் நடைமுறை. ஒருத்தர் ஹஜ் செஞ்சிருக்காரு, கடமையான ஹஜ் முடிச்சு அவருக்கு நபிலான ஹஜ் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது, செய்தார். அந்த நபிலான ஹஜ்ஜினுடைய நன்மைகளை கொண்டு வந்து இந்த பரலான ஹஜ்ஜிலே அல்லாஹ் இணைத்து இதை முழுமைப்படுத்துவார். நோன்பும் அதே மாதிரிதான், சதக்கா ஜக்காத்தும் அதே மாதிரிதான். ஜக்காத்துகளில் குறை இருக்கிற போது நம்முடைய சதக்காக்கள் நபிலான தர்மங்களை கொண்டு அல்லாஹ் அதை நிரப்புவார் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது. அப்படி என்றால் நாம் இன்றைக்கு சொல்ல விரும்புவது சங்கைக்குரியவர்களே, வெறும் பரது மட்டும் போதும் நினைக்கக்கூடாது, பரது மட்டும் பெருமைக்குரியதுன்னு நினைக்கக்கூடாது. அஞ்சு வேளை தொழுது அப்படின்னு சொல்லக்கூடாது. தஹஜ்ஜுத் தொழுவேன், முன் சுன்னத்து பின் சுன்னத்துகள் தொடக்கூடிய பழக்கம் எனக்கும் என் மனைவிக்கும் என் பிள்ளைகளுக்கும் இருக்கிறது. ஏன்னா இந்த நஃபில் தான் ஒரு நேரங்கள்ல நமக்கு பெரிய உதவியாக இருக்கிறது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சங்கைக்குரியவர்களே, பிலால் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஅத்தின், பள்ளியில பாங்கு சொல்லக்கூடியவங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போகும்போது தனக்கு முன்னால் யாரோ நடக்கிற காலடி சப்தம் கேட்கிறார்கள். யாருடைய காலடி சப்தம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலடி சப்தம். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, பிலால் பிம சபப்தனி இலல் ஜன்னah, சொர்க்கத்துல எனக்கு முன்னால் நீங்கள் நடந்து சென்றீர்களே, என்ன காரணம்?
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால போவாங்க, பின்னால இந்த உம்மத்து வரும். அதுதான் முறை. பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முந்திக் கொண்டு செல்கிறார்கள் சுவனத்திலே. இப்ப பிலால் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ், என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, எப்ப ஒது செய்தாலும் 2 ரக்காத்து நஃபில் தொழுது விடுவேன். பள்ளிவாசலுடைய தொழுகைக்கு தஹிய்யத்துல் மஸ்ஜித் சொல்லுவாங்க. பள்ளிக்குள்ள வந்தா உடனே உட்காரக்கூடாது, 2 ரக்காத் தொழணும். அதுதான் பள்ளிவாசலுக்கு நாம் செய்யக்கூடிய மரியாதை. எப்படி ஒருத்தருடைய வீட்டிற்கு செல்கிற போது அன்பளிப்போடு செல்கிறோமோ, பள்ளிக்கு வந்தால் அல்லாஹ்வுடைய பள்ளி கண்ணியப்படுத்தும் முகமாக வந்து உடனே உட்கார்ந்து விடாமல் 2 ரக்காத்து தொடரும். நஃபில் தொழுவதாக இருந்தால் தொடலாம், அல்லது சுன்னத்து தொழுவதாக இருந்தால் அதோடு சரியாகிவிடும். பிலால் ரலியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், எப்போ ஒது செஞ்சாலும் ஒதுவுக்காக வேண்டி 2 ரக்காத்து தொடக்கூடிய பழக்கம் எனக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த காரணத்தினால்தான் சுவனத்தில் எனக்கு முன்னால் நீங்கள் நடந்து சென்றீர்கள் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி என்றால் இந்த உலக வாழ்க்கையில நல்ல அமல்கள், நஃபிலான வணக்கங்கள், உபரியான வணக்கங்கள் அதை செய்கிற போது இந்த உலக வாழ்க்கை மறுமையும் நமக்கு செழிக்கும் என்பதை சங்கைக்குரியவர்களே, நாம் நம்முடைய குடும்பத்து, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவிமார்களுக்கு கற்றுத்தர வேண்டிய ஒரு காலம். ஏன்னா கவனச்சிதறல்கள் அதிகமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை உருவாக்கியிருந்தாங்கன்னா, பரதுகளுக்கெல்லாம் இல்லைங்க, நஃபில்ல போட்டி இருக்குமா? பரதுகள் இல்லை, நஃபிலான வணக்கங்கள்ல போட்டி இருக்கும். ஒரு முறை பள்ளிவாசலுக்கு முதல்ல வருவதற்கு என்ன நன்மை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல்ல வரக்கூடியவருக்கு ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு பள்ளிக்கு முதல்ல புறப்பட்டு வர்றாங்க 10 மணிக்கு. வந்து பார்த்தா 3 பேர் முன்னால வந்து அவர் நினைச்சாரு, நாம தான் ஃபர்ஸ்ட், நமக்கு பின்னாடி தான் எல்லாம் வருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தா பள்ளிவாசல்ல நமக்கு முன்னாடி 3 பேர் உட்கார்ந்துருக்காங்க. அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு தன்னைத்தானே தேடிக்கிட்டாங்க, நாலாவதும் ஒன்றும் தப்பு கிடையாது, நாலாவதும் ஒரு நன்மை தான் என்று சொல்லிக்கொண்டு பள்ளிக்குள் வந்தார்கள் என்று வருகிறது. சங்கைக்குரியவர்களே, நஃபீலான அதிகப்படியான உபரியான வணக்கங்களில் நாம் அதிக கவனம் செலுத்துகிற போது இந்த உலக வாழ்க்கை மறுமை செழிக்கும். இன்னும் சொல்ல போனா பல தேவைகள், பல நாட்டங்கள் எதை கொண்டு நிறைவேறும்னா நஃபீலான வணக்கங்களை கொண்டு நிறைவேறும். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அவர்களுக்கு 130 வயசு, அவனுடைய மனைவிக்கு 90 வயசு, பிள்ளையே பிறக்கல. ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே சொல்லுகிறார்கள், வஹனல் அظமு, இறைவா என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமாகிவிட்டது. ஃபஷ்தஅல ரஅசு ஷைபன், என் தலைகள் எல்லாம் நரைத்து போய்விட்டது. ஆனா இந்த தௌராத் வேதத்தை படிப்பதற்கும் மனனம் செய்வதற்கும் அடுத்த ஜெனரேஷன், அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கும் எனக்கு ஒரு வாரிசு வேணும்.
எவ்வளவு பெரிய தன்னம்பிக்கை வரும். எனக்கு ஒரு வாரிசு வேணும் துவா செஞ்சாங்க. அந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்தான் என்று குர்ஆனிலே வருகிறது. எப்போ ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நின்று நஃபிலான வணக்கங்களில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மலக்குகள் வந்து ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, உங்களுக்கு யஹ்யான்னு ஒரு பிள்ளை பிறக்கும். அது எப்படி அல்லாஹ் சொல்றான்? ஃபனாதத்துஹுல் மலாயிகா வஹுவ காயிமுன் யுஸல்லி ஃபில் மெஹராப். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மெஹராப் தொழக்கூடிய இடத்தில் நின்று தொழுது கொண்டிருந்தார்கள். மலக்குமார்கள் வந்து இந்த சுப செய்தியை சொன்னார்கள் என்று வருகிறது. அப்படி என்றால் நம்முடைய தேவைகள், நம்முடைய நாட்டங்கள், நம்முடைய இம்மை மறுமையினுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாவதற்கு நம்மளுடைய நஃபிலான வணக்கங்கள் பெரிய துணையாக இருக்கும் என்பதை சங்கைக்குரியவர்களே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய காலம் இது. ஏன்னா மேன்மக்கள் சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் ஆபத்திலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டுமா, நஃபிலான வணக்கங்களில் நீங்கள் நெருங்குங்கள். ஏன்னா அல்லாஹ்வோடு நெருங்கக்கூடியவர்களை அல்லாஹ் தஆலா பிரச்சனைகளில் விடமாட்டான். யார் நஃபிலான வணக்கங்களை அதிக கவனம் செலுத்துகிறார்களோ அவர்கள் முகம் ரொம்ப தேஜஸா இருக்கும், பிரகாசமா இருக்கும். பேசியலுக்கெல்லாம் போக வேண்டாம். பெண்கள் வீட்டுல ஒது செஞ்சுட்டு தஹஜ்ஜுத் தொழுகிறார்கள், ஃபஜ்ர் தொழுகிறார்கள். ஒவ்வொரு தொழுகையினுடைய சுன்னத்து முன் சுன்னத்து பின் சுன்னத்து தொழுதாங்கன்னா அல்லாஹ் அவருடைய முகத்தை பிரகாசமாக்கி விடுகிறான். மனிதர்கள் நேசிக்கிறார்கள். அவர்கள் உள்ளத்திலேயும் நாவிலேயும் ஞானமிக்க வார்த்தைகள் புலப்படுகிறது. சங்கைக்குரியவர்களே, இதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா, கபரிலிருந்து அவர்கள் எழுப்பப்படுகிற போது வெண்முகத்தோடு எழுப்பப்படுவார்கள். யார் தஹஜ்ஜுத் தொழுவதை தொடர்ந்து கடமையாக்குகிறார்களோ அவருடைய முகம் ரொம்ப பிரகாசமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. கேள்வி கணக்கை அல்லாஹ் லேசாக்குவான். சிராத்துல் முஸ்தகீம் பாலம் இருக்கு பார்த்தீங்களா, மின்னல் வேகத்தில் கடப்பார்கள். அல்லாஹ் தஆலா வலது கையில் நம்முடைய ஆமால் நாமா பட்டோலையை தருவான். அல்லாஹ் அந்த நசீபை எல்லோருக்கும் வழங்குவான். அதைத்தானே கஷ்டப்படுறோம். அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ் நம்முடைய ஆமால் நாமா பட்டோலைகளை வலது கையில தருவான். யாருக்கு வலது கரங்களில் அவர்களுடைய ஏடு தரப்பட்டு விட்டதோ அவர்கள் சுஅதாக்கள், நற்பாக்கியவான்கள், சுவனபலிகள். சங்கைக்குரியவர்களே, அப்படி என்றால் அதற்கு காரணமாக உதவியாக இருப்பது நஃபிலான வணக்கங்கள் என்றால் அதில் கவனம் செலுத்த வேண்டும். இந்த மாசத்துல குறிப்பா சஹருக்கு எழுந்திருக்கிறோமா இல்லையா? இருந்தாலும் சஹருக்கு நம்ம எழுந்திருக்க தான் போறோம். தஹஜ்ஜுத் தொழுகை ஒரு 4 ரக்காத், 2 2 ரக்காத்தாக சலாம் கொடுத்து விட்டு 4 ரக்காத் தொழுகை. தஹஜ்ஜுத் தொழுகை நபில் 2 ரக்காத்து அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகை. நமக்கு தெரிஞ்ச சூறாவை ஒரு தொழலாம், ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 4 நிமிஷம் ஆகும் அல்லது ஒரு 5 நிமிடங்கள் தான் ஆகும். சஹர் செய்வதற்கு முன்பு தஹஜ்ஜுத் தொழுது துஆ செய்யும். சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் முதல் வானத்தில் இருக்கிறான்.
முதல் வானத்தில் இருக்கிறான், நெருக்கமாக இருக்கிறான், கேட்டதை தருகிறான். மற்ற காலங்களில் ரமலானுடைய மாதத்தில் அல்லாஹ் மிகுந்த சந்தோஷப்படுகிறான், மிகுந்த சந்தோஷம். தராவி தொழுகிறார்கள், அதுக்கு பிறகு தாமதமாக படுக்கிறார்கள். தஹஜ்ஜுத்தில் எழுந்து இவர்கள் தொழுது கையேந்துவதை பார்க்கக்கூடிய அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்பட்டு நாம் கேட்கக்கூடிய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி விடுகிறான். நம்ம பழக்கம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறாங்க, தஹஜ்ஜுத் தொழுவாங்க, தொழுது நேரமாக எழுந்திரிச்சிருவாங்க. அதுக்கு பிறகு கொஞ்சம் நேரம் இருக்கும்போது தன்னுடைய மனைவியை எழுப்பி விடுவாங்க. கொஞ்சம் கடைசி நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை எழுப்பிவிட்டு தொழும்படி தொடங்குவார்கள் என்று வருகிறது. அப்படி என்றால் நாம் அல்லாஹ்வை நெருங்குவதற்கும் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெறுவதற்கும் இந்த ரமலானுடைய மாதத்தில் நஃபிலான வணக்கங்களை அதிகமாக செய்ய வேண்டும். அதில் தஹஜ்ஜுதுல தொடங்கும். 2 ரக்காத்தாக 4, 8 ரக்காத்து வரைக்கும் தொடலாம். சஹருக்கு முன்னால் பாங்கு சொல்வதற்கு முன்னால் நாம் தொழுதுவிட வேண்டும் சங்கைக்குரியவர்களே. அதே போல ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் இருக்கக்கூடிய சுன்னத்து, அதெல்லாமல் நஃபிலான வணக்கங்களில் நாம் அதிகமாக ஈடுபட வேண்டும். இந்த ரமலான் நன்மையினுடைய மாதம், நன்மைக்கான சீசன். மற்ற காலங்களில் இல்லாத ஒரு பெரிய ஆஃபர் அல்லாஹ் நமக்கு வழங்குகிறான். ஒரு நஃபிலான வணக்கம் தொடரக்கூடியவருக்கு ஒரு பரலுடைய நன்மை தருகிறான். மற்ற நாள் எவ்வளவு நஃபில் தொழுதாலும் நஃபில் தான். ஆனா இந்த ரமலான் மாதத்தில் மட்டும் நஃபிலான வணக்கம் தொடக்கூடிய ஒருவருக்கு பரலுடைய அந்தஸ்து தான். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபி கூட்டிட்டு போறாங்க, ஒரு கபரை காட்டுறாங்க. உங்களுக்கு வேணா இந்த உலகம் பெருசா தெரியலாம், இதோ இந்த கபர்ல இருக்கிறாரு, இவர்கிட்ட போய் உங்களுக்கு உலகம் வேணுமா, 2 ரக்காத்து தொழுதனுடைய நன்மை வேணுமான்னு கேட்டா அவர் சொல்லுவாரு, எனக்கு உலகம் வேண்டாம், என் சொத்து வேண்டாம், என் சுகம் வேண்டாம், நான் படிச்ச படிப்பு உறவு எதுவுமே வேண்டாம், ரெண்டே ரெண்டு ரக்காத்து நன்மை கிடைச்சா கொடுங்கன்னு சொல்லுவார். ரக்காத்தானி அஹப்பு இலா ஹாதா மின் பகியத்தி துன்யாக்கும். உலகம் வேண்டுமா என்று ஒரு கையிலே வைத்து இன்னொரு கையில் ரெண்டே ரெண்டு ரக்காத்தினுடைய நன்மை வேண்டுமான்னு கேட்டா கபரில் இருப்பவர் சொல்லுவாரு, 2 ரக்காத்தினுடைய நன்மை போதும். ஏன்? அங்கு கபரு வறுமையில் நம்முடைய தொழுகை, நம்முடைய நோன்பு, நம்முடைய தஸ்பீஹ், நாம் செய்த நல்ல அமல்கள் தான் நமக்கு பலன் தரும். நம்முடைய காசு, பணம், பேரு, புகழ், அந்தஸ்து, உறவுகள் எதுவும் பலன் தராது என்கிற காரணத்தினால் சங்கைக்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு உணர்த்தி காட்டியிருக்கிறார்கள். நபி அவர்கள் கால் வீங்கி போற அளவுக்கு நின்று தொழுதிருக்காங்க. நம்ம அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம். முடிந்தவரை நாம் இன்று நஃபிலான வணக்கங்களில் ஈடுபட வேண்டும். குர்ஆன் அதிகமாக ஓத வேண்டும், தஸ்பீஹ்கள் செய்ய வேண்டும். செய்யக்கூடிய பலனை விட அதிகமான நன்மைகள் செய்யக்கூடிய ஒரு ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் நாம் இருக்க வேண்டும். இந்த ரமலான் உயிரோட்டமானதாக அல்லாஹ் ஆக்கி தருவானாக. ஆமீன். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.